பேப்பரில் பெயர் வர வேண்டும் என்பதற்காக எதையும் செய்யக்கூடியவர் தான் சிம்பு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பீப் சாங் என்ற பெயரில் ஆபாச பாடலை பாடி இணையத்தில் தெறிக்க விட்டது கூட இந்த கெட்ட புத்தியின் வெளிப்பாடுதான். கைவசம் படமும் இல்லாமல் கை செலவுக்கு பணமும் இல்லாமல் தற்போது வீட்டில் சும்மா இருக்கும் சிம்புவின் லேட்டஸ்ட் பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தான் நடிகர் சங்கத்திலிருந்து விலகுவதாக அறிவித்தது. சிம்பு விலகுவதால் நடிகர் சங்கத்திற்கு எந்த நஷ்டமும் இல்லை என்பது ஒரு பக்கம் இருக்க, இப்படிப்பட்ட கேனத்தனமான யோசனையை சிம்புவிற்கு கொடுத்தது யார் என்ற கேள்வியும் கூடவே எழுந்துள்ளது. இந்த அறிவுபூர்வமான யோசனையெல்லாம் சிம்புவின் அப்பா விஜய் டி ராஜேந்தருக்கு தான் தோணும் என்று சிலரும், தனது அப்பா பேச்சை சிம்பு மதிப்பதில்லை, எனவே இது சிம்புவே சுயமாக எடுத்த முடிவாக இருக்கும் என்று சிலரும் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்க, சிம்புவிற்கு சகல விஷயங்களையும் ஏற்பாடு செய்யும் V T V Ganesh தான் சிம்புவை நடிகர் சங்கத்திலிருந்து விலகும்படி வேதம் ஓதினாராம். சிம்புவும் உடனே நடிகர் சங்கத்திலிருந்து விலகுவதாக தனக்கு நெருக்கமான கேரளத்து சேச்சியை அழைத்து தகவல் சொல்லியிருக்கின்றார். அந்த சேச்சி அதை தான் வேலை பார்க்கும் இணையதளத்தில் செய்தியாக்க, இந்த செய்தி வெளியானதும் நடிகர் சங்கமே திரண்டு வந்து தன் காலில் விழும் என எதிர்பார்த்தார் சிம்பு. ஆனால் நடந்ததோ வேறு. பிரச்சனை விட்டது என்று வேறு வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டனர் நடிகர் சங்க நிர்வாகிகள்.